Friends, இன்றைக்கி வந்து நம்ம கார்த்திகை தீபத்துக்கோசம் ரவா அப்பம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமில் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து வெல்லம் கரைஞ்சா போதும், பாகெல்லாம் எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ வந்து வெல்லம் கரைஞ்ச பிறகு நம்ம வந்து கொஞ்சம் ஆறின பிறகு வடிகட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா டஸ்டெல்லாம் இருக்கும் சில நேரம். ஸோ அதுக்கோசம் தான் நல்லா கரைஞ்சிட்டே வருது பாருங்கள். வெல்லத்துடைய கலருக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆப்பத்தோட கலரும் வருங்க. லைட்டாக இருந்தால் லைட்டாக இருக்கும், டார்க்காக இருந்தால் டார்க்காக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு, நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், லைட்டாக டஸ்ட்டு இருக்குது. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். நம்ம ரவையெல்லாம் வறுக்கலாம் தேவையில்லை, அப்படியே நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இதை ஆட் பண்ண பிறகு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வந்து நல்லா ஊறட்டோங்க. ஊறிச்சுன்னா நல்லா சாஃப்டாக வரும், அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்படியே ஊறும் அந்த வெள்ளை தண்ணியில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரே மிட்டை போட்டாலும் ஓகே தான், இல்லை ரெண்டு பேட்சாக போட்டு எடுத்தாலும் ஓகே தாங்க. ஸோ நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து ஃபஸ்ட்டே சேர்க்காதீங்க. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சியில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நம்மளுக்கு எடுத்து ஊற்ற வராது, அப்பம் ஊற்ற வராது நம்மளுக்கு. அதனால் இது கூட வந்து பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி தரோம். தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, அதையுமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம், வாசனைக்காக நல்லாயிருக்குங்க. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதில் வந்து பேக்கிங் சோடாலாம் எதுவுமே சேர்க்கவே இல்லைங்க. அப்படியே தான் நம்ம வந்துட்டு அப்பம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம நம்ம ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட ஊற வச்சுட்டு அப்புறமா கூட நீங்கள் வந்துட்டு அப்பம் சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட் பண்ணி கொஞ்சம் சூடாக இருக்குங்க. சூடான பிறகு நம்ம வந்துட்டு அது கொஞ்சம் வந்து போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அந்த பபுள்ஸ் வருங்க. அதாவது ரொம்ப ஹையில் இருந்தாலும் வந்துட்டு மேலே வந்து வெந்துடும், உள்ளே வந்து வேகாதுங்க. ரொம்ப ஸ்லோவில் லோவில் இருந்தாலும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சப்பையாக இருக்கும் அது. ஓகே, இப்போ வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அந்த பபுள்ஸ் வருது இல்லையா? ஸோ இதுதான் வந்துட்டு கரெக்டான ஹீட் கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து ஒரு பக்கம் கொஞ்சம் இதானோன்னு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் கார்த்திகை தீபத்துக்கு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வெந்து வரும் நம்மளுக்கு.
அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். ஸோ நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே, இப்போ வந்து எண்ணெய் வடிச்சிட்டு நல்லா எடுத்துக்கோங்க. ஓகே, சூப்பரான கார்த்திகை தீபம் அப்பம் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.